அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது JOC சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐகானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
அதாவது இயேசுநாதரை பத்தி சொன்னீங்க. பல பேரை வந்து நன்மை செய்யறவங்க நினைச்சு இந்த சமூகத்துக்கு ஏதாவது செஞ்சாங்க அப்படின்னா அவங்க வந்து உயிரோட வந்து கொளுத்துறாங்க, கொல்றாங்க, எல்லாம் பண்றாங்க. ஏற்கனவே நீங்க பதில் சொன்னதுதான் திரும்ப ஒரு திரும்ப கேட்குறேன். ஆனா அவங்க வந்து இந்த உலகத்தை விட்டு போன பிறகு, இறந்த பிறகு பாத்தீங்கன்னா அவங்கள வந்து கொண்டாடுறாங்க, அவங்க வார்த்தை பிடிச்சிக்கிறாங்க, அவங்கள வச்சு பிரபலம் அடைஞ்சு என்னென்னமோ பண்றாங்க. அது ஏன், எதுக்கு, எப்படி?
உயிரோடு இருக்கிற ஒரு குருவை வந்து கல்லில் அடித்து கொல்றாங்க. அதே குருவை சிலை செத்ததுக்கு அப்புறம் சிலையை வச்சு உலகம் பூரா கும்பிட்றாங்க. ஏன் அப்படின்னா, ஒரு குரு உயிரோடு இருக்கும்போது நீங்கள் செய்கிற தவறை சுட்டி காட்டுவார். அதனால தான் நீங்கள் அவர் கல்லில் அடிக்கிறீங்க.
கண்டிப்பா.
செத்ததுக்கு அப்புறம் கல்லில் அடிக்க மாட்டார். அவர் தான் நீங்கள் கல்லில் வச்சு போட்டு அமுத்தி மூடிடுறீங்களே. அதனால அவர் எதுவுமே சொல்ல மாட்டார். நீங்கள் என்ன செஞ்சாலும் சொல்ல மாட்டார். அவருக்கு எதிராகவே நீங்கள் ஏதாவது செஞ்சாலும் அவர் எந்திரிச்சு எதுவும் கேட்க போகிறதில்ல. அதனால் அவர் கும்பிடுறாரு. உங்களுக்கு ஆதாயம் இருக்குது. என்னென்னா, நான் வந்து இவரை பின்பற்றுறேன், அதில் உங்களுக்கு ஒரு பெருமை. அல்லது நீங்கள் என்ன விதமான முட்டாள்தனம் செஞ்சாலும் அவர் அது இப்படி இல்லைப்பா, இப்படி செஞ்சீங்கன்னா இது தப்புன்னு சொல்ல மாட்டார். அந்த தைரியம். அதனால தான் நம்ம மறைந்து போன குருமார்களை முன்னாடி வச்சு கும்பிடுறோம். உயிரோடு இருக்கிற குருமார்களை ஏன் நம்ம மதிக்கிறது இல்லைன்னா, அவர்கிட்ட போய் நம்ம இந்த மாதிரி ஏதாவது விஷயம் செஞ்சால் அவர் உடனடியாக சுட்டி காட்டுவார். காரணம், தம்பி இது சரியை செய்கிறது சரியில்லை, மாற்றிக்கன்னு சொல்லுவார். ஆனால் இறந்து போன ஒரு சிலை முன்னாடி, ஒரு ஜீவ சமாதி முன்னாடி நீங்கள் என்ன விதமான முட்டாள்தனம் வேணால் பண்ணிட்டு வரலாம். தியானம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு வரலாம், தவம்னு சொல்லிட்டு ஏதோ பண்ணிட்டு வரலாம், அவர் கேட்க மாட்டார். ஆனால் உயிரோடு இருக்கிற ஒரு குரு முன்னாடி போய் நீங்கள் தவம் செஞ்சீங்கன்னா பார்த்தாலே சொல்லிடுவார், நீங்கள் செஞ்சது தவமா தூக்கமான்னு சொல்லிடுவார். தூங்குனது போது எந்திரிச்சு போன்னு சொல்லிடுவார். அப்போ அதனால நாம் அவரை வெறுக்கிறோம், நம்முடைய குற்றங்களை சுட்டி காட்டுறதுனால. ஆனால் அந்த மனநிலை எல்லாருக்கும் வர்றதில்லை. எல்லாரும் குருவினுடைய அந்த குரு வந்து எதுக்கு இருக்காருன்னா நம்முடைய அகங்காரத்தை அழிக்கிறதுக்காக தான் இருக்கார். ஆனால் நம்ம என்ன பண்ணிடுறோம், நம்முடைய அகங்காரம் அழியக்கூடாது, ஆனால் நம்ம வந்து குருவை பின்பற்றணும். அப்போ என்ன பண்ணணும், செத்ததுக்கப்புறம் ஃபாலோ பண்ணிக்க வேண்டியதான். உயிரோடு இருக்கும்போது உங்கள் அகங்காரத்தை அவர் விட மாட்டார், அழிச்சிடுவார். அதனால யாரும் உயிரோடு இருக்கிற குருவை நெருங்கிறதே இல்லை. ரொம்ப அபூர்வமான பிறவிகள் மட்டும்தான் குருவை நெருங்குது.
எல்லா பிறவிகளும் நெருங்க முடியாது. காரணம், அகங்காரம் இல்லாத மனம் மட்டும்தான் குருக்கிட்ட போக முடியும். அகங்காரம் இருக்கும் மனம் என்ன பண்ணுன்னா அவர் சாகிற வரைக்கும் காத்துட்டு இருக்கும், செத்ததுக்கு அப்புறம் போய்க்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் 9566293484 என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.